வணக்கம் நண்பர்களே. கிருஷ்ணர் ஏன் பூதனை என்னும் அரக்கியை கொன்றார் என்று தெரியுமா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை கொல்வதற்காக கம்சனின் கட்டளையை ஏற்ற பூதனை என்னும் அரக்கி தன்னை அழகிய பெண்ணாக உருமாற்றி கிருஷ்ணரின் அறைக்கு சென்று அவரை தூக்கிக் கொண்டு வந்து தன் மடியில் அமர்த்திக் கொண்டாள். கிருஷ்ணரை கொல்வதற்காக விஷத்தை தடவிக்கொண்டு கிருஷ்ணருக்கு தாய்ப்பால் கொடுத்தாள். கிருஷ்ணர் பாலை உறிஞ்சும் போது அவளது உயிரையும் உரிய ஆரம்பித்தார். அந்த வலியை தாங்க இயலாத பூதனை தன் சுயரூபத்தை வெளிப்படுத்தி பதினாறு மைல் நீளம் கொண்ட உடலாக வெளிப்படுத்தி மாண்டு போனாள். அதன் பிறகு பூதனையின் நெஞ்சில் விளையாடிக் கொண்டிருந்த கிருஷ்ணரை அவரை தேடிக் கொண்டிருந்த விருந்தவன மக்கள் மற்றும் அவருடைய தாய் கிருஷ்ணரை தூக்கிச் சென்றனர். பூதனை கிருஷ்ணரை தவறான நோக்கில் அணுகினாலும் அவள் தாய்க்கு சமமான சேவையை செய்ததால் ஆன்மீக உலகில் தாய்க்கு சமமான ஸ்தானத்தை பூதனைக்கு அருளினார் கிருஷ்ணர். இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள ஷாலினி மகாவ்லோக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.